Welcome to moshi's kiladi kitchen. Vinayagarchadurthi special இனிப்பு கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை இந்த ரெண்டுமே இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இந்த ரெண்டு வகையான கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு ரொம்ப அதிக டைம்லாம் எடுக்காது. ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். பூ போல் இருக்கக்கூடிய இந்த சாஃப்டான கொழுக்கட்டை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இனிப்பு கொழுக்கட்டைக்கு அடுப்பில் ஒரு சாஸ் பேன் வச்சுட்டு முக்கால் கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம், ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் எடுத்திருக்க கப்போட அளவு பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவு இருக்குங்க. இப்போ வெல்லம் நல்லா கரையிற வரைக்கும் கரைச்சி எடுத்துக்கோங்க. பாகு பதம்லாம் தேவையில்லை. வெல்லம் கரைஞ்சதும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே அடுப்பில் அடிகனமான ஒரு பாத்திரம் வச்சுருங்க. இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பை ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் சேர்த்துக்கோங்க. கூடவே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து பாசிப்பருப்பு ஒரு எழுபது சதவீதம் நல்லா குக் ஆகிற வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா குக் ஆனதும் இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லம் தண்ணியை இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக ஒரு ரெண்டு பிஞ்ச் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே வாசனைக்கு ஒரு டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதும் இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம ஒரு கப் அளவுக்கு வறுத்த பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து கைவிடாமல் இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இது ஒன்று போல் நல்லா திரண்டு வரும். அது வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருங்க. நான் இன்றைக்கி வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் கடைகளில் வாங்கின பச்சரிசி மாவு, கொழுக்கட்டை மாவு எது வேணாலும் பயன்படுத்தி செய்யலாம். நான் சொன்ன அளவுகளில் தண்ணி யூஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள். கொழுக்கட்டை ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா திரண்டு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி மூடி வச்சுருங்க, இருக்கட்டும். அடுத்து நம்ம கார கொழுக்கட்டை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகி வந்ததும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுதம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து இது எல்லாமே கலர் மாதிரி வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இதில் காரத்துக்காக நான் ஒரு வரமிளகாயை விதைகளை நீக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கின இஞ்சி, பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, கொத்தமல்லி தாராளமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வரமிளகாய் சேர்த்திங்கன்னா கொழுக்கட்டையோட கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகுங்க. உங்களுக்கு வரமிளகாய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் துருவல் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இதில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் எடுத்திருக்க கப்போட அளவு பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவு எடுத்திருக்கேங்க.
இப்போ இது கூடவே கொழுக்கட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்ததும் ஒரு கப் அளவுக்கு வறுத்த பச்சரிசி மாவு சேர்த்து அடுப்பை சிம்மிலேயே வச்சு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு கைவிடாமல் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் வறுத்த மாவு சேர்த்து செய்யும் போது உங்களுக்கு மாவு கெட்டிப்படாமல் ஒன்று போல் நல்லா உருண்டு வருங்க. நீங்கள் வறுக்காத மாவு சேர்த்திங்கன்னா மாவு அங்கங்கே கெட்டிப்பட்டுரும். வறுத்த மாவு சேர்த்து செய்யும் போது இந்த மாதிரி ஒன்று போல் நல்லா திரண்டு வந்துடும். இப்போ இந்த மாதிரி திரண்டு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. இப்போ நம்ம இனிப்பு கொழுக்கட்டைக்கு ஃபஸ்ட்டே மாவு ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்துக்கலாம். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை அப்படியே வச்சிங்கன்னா அதுலேயே உங்களுக்கு மாவு நல்லா வெந்து வந்துடுங்க. இப்போ கைகளால் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு கடைசியாக இதில் ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்து மறுபடிக்கும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கடைசியில் நெய் சேர்த்து கொழுக்கட்டை பண்ணும்போது நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ உங்களுக்கு எந்த சைஸில் பிடி கொழுக்கட்டை வேணுமோ அந்த சைஸ்க்கு நீங்கள் பிடிச்சு எடுத்துக்கோங்க. நான் ஒரு மீடியம் சைஸில் பிடிச்சு எடுத்துக்கிறேன். இதே மாதிரியே நம்ம எல்லா பிடி கொழுக்கட்டையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் எல்லா பிடி கொழுக்கட்டையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. இது இருக்கட்டும். அடுத்து நம்ம கார கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதுவுமே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இதில் வெந்து வந்திருக்கும். இப்போ ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இதை நல்லா பிசைஞ்சு விட்டால் போதுங்க. ரொம்ப அதிக டைம்லாம் தேவையில்லை. இப்போ மறுபடிக்கும் உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸ்க்கு கார கொழுக்கட்டையும் பிடிச்சு எடுத்துக்கோங்க. வத்தல் சேர்க்கும் போது கொழுக்கட்டையோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு பச்சை மிளகாய் பிடிக்கும்னா பச்சை மிளகாய் சேர்த்து கூட நீங்கள் பிடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சு எடுத்தாச்சு. அடுத்து நான் அடுப்பில் ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணியை நல்லா கொதிக்க விட்டு வச்சுருக்கேங்க. அதில் ஃபஸ்ட்டு இனிப்பு கொழுக்கட்டையை வச்சுக்கிறேன். அதுக்கு மேலே கார கொழுக்கட்டையை வச்சு மூடி போட்டு அடுப்பை சிம்மிலேயே வச்சு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வேக வச்சுக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணிடலாம். கொழுக்கட்டை எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. சூடோடு இருக்கும் போது எடுக்க வேண்டாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எந்த அளவுக்கு மிருதுவாக வந்திருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெண்டு ரெசிபியுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் moshi's kiladi kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. பாய்.